Hello friends, welcome to R S G Education. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காம்பனண்ட் ஆஃப் வியரபிள் சிஸ்டம் பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல். கண்ட்ரோல்னால் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நம்ம சிக்னல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நம்ம வந்து எது எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ வியரபிள் டிவைஸில் ஒரு வாட்ச் எடுத்துக்கலாம். அதில் வந்து சிக்னல் நம்ம கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணாதான் நமக்கு வந்து ஒரு கரெக்டான அவுட்புட் கிடைக்கும். ஸோ இங்கே கண்ட்ரோல் பண்ணுற டிவைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம மைக்ரோ கண்ட்ரோலர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். So it may be any micro controller depending upon the use cases. So next பார்த்தீங்கன்னா input and output. So input output வரும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? பொதுவாக ஒயர்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் இங்கே என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா thin soft conductive thread use பண்ணுவாங்க. ஸோ கண்டக்டிவ் த்ரெட்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அந்த மாதிரி நினைக்க வேணாம். இது ஒரு நார்மலான மெட்டல் தான், ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், அதே சமயம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. So that's all. Next பார்த்தீங்கன்னா கண்டக்டிவ் டெக்ஸ்டைல்ஸ். ஸோ இப்போ கண்டக்டிவ் டெக்ஸ்டைல்ஸ் வந்து நம்ம எப்படி இருக்கும்னா, இப்போ வந்து நம்ம அதில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கண்டக்டிவ் த்ரெட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் சில சென்சார் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அது எந்த விதமான டேமேஜும் ஏற்படாத மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரெட்டு வந்து எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு, இப்போது எந்த ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஃபேப்ரிக் ஏற்ற மாதிரி த்ரெட்டு மேக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ சப்போஸ் டச் when touch sensor ஏதாவது வைக்கணும்னா கெப்பாசிட்டிவ் காம்பனண்ட் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் hook hook and loop for switches use பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்சார். சென்சார்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், சென்சார்னா என்ன எதுவும் பண்ணாது, என்விரான்மெண்ட் சேஞ்சஸ் டிடெக்ட் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு வந்து ரீடிங்காக தரும். ஸோ அது வந்து சென்சார்ஸ்க்கான வேலை. ஸோ இதில் நிறைய டைப் ஆஃப் சென்சார் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தோன்ற ஓன் சென்சாரும் எழுதிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர். இதில் பவருங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணுது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஃபேப்ரிக் எடுத்து இப்போ வந்து இதுக்கு வந்து குறிப்பிட்ட பவர் சப்ளை தரணும். ஸோ அந்த பவர் சப்ளையை வந்து நம்ம டிட்டர்மைன் பண்ணணும். நம்ம தப்பாக டிட்டர்மைன் பண்ணால் ஒன்று பவர் வேஸ்ட்டாக போகும், இல்லை வந்து பவர் கம்மியாக போகும். ஸோ வந்து நம்ம பவரை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ மெயினாக நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா லித்தியம் அயான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்காகவே ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. ஸோ அது இல்லாமல் நிறையா பேட்டரிஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவேட்டர். ஸோ ஆக்சுவேட்டர்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியை வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றும். இப்போ வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. ஸோ இதில் வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றி தரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கிங். நெட்ஒர்க்கிங்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அடிஷ்னலாக நம்ம ஒய்ஃபை, ப்ளூடூத் இல்லைனா நியர் ஃபீல்ட் கம்யூனிகேஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் யூஸ் பண்ணாலுமே கொஞ்சம் காம்போனன்ட் சைஸ் பெருசாகுங்கிறத காட்டி பிஎல்இன்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. பிஎல்இனா ஒன்றும் இல்லை, ப்ளூடூத் லோ எனர்ஜி. ஸோ இதனால என்ன யூஸ்னா ப்ளூடூத்தை ப்ளூடூத் கிட்டத்தட்ட ப்ளூடூத் செய்கிற வேலையை செய்யும், ஆனால் கவரேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹெட்டிங் ஞாபகம் வச்சுக்கோங்க: control, input and output, conductive textile, sensor, power, actuator and networking. So இதை ஞாபகம் வச்சுட்டு உங்கள் ஓன் வேர்ட்ஸில் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங். ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.